நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஏட்டி கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன். வாயை திறந்து ஏதாவது பேசுதாளான்னு பாரு. சுகன்யா, நீ இப்படி பண்றதெல்லாம் தப்புமா. உன் பொண்ணு என் வீட்டு மருமக, அவ நான் கட்டிக்க போற பொண்ணு. எம்புட்டு தைரியம் இருந்தா அவன் வீட்டுல கொண்டு போய் விட்டுருப்ப. 10 நிமிஷம் தாண்டி டயம். என் பொண்ணு இங்கே இருக்கணும். இல்ல என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல.
ஏங்க, அவளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு.
அப்பா,
அதை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க. என் பொண்ணை விட்டுருங்க. அவள் நல்லபடியாக வாழ்ந்துட்டு போட்டுமே. அவளுக்கு சக்தியை சுத்தமாக பிடிக்கல.
என்னம்மா பேசுத? என் வீட்டுக்கு நிச்சயம் பண்ணிட்டு அவனுக்கு எப்படி கொடுக்க சொல்லுத? நல்லா இருக்குது. என்ன சின்னத்தோட என்னட்டி பேசுத?
போதும், நிறுத்துங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நானும் போனால் போகட்டும், பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப தான் பேச வைக்கிறியா? ஆமாம், எனக்கு இவைய வீட்டில் பொண்ணை கொடுக்க பிடிக்கல. என் பொண்ணுக்கு எது நல்லதுன்னு அவளுக்கு தெரியும்.
என்னட்டி பேசுத?
வாயை மூடுங்க சொல்லிட்டேன்.
என்னப்பா இப்படி பேசுதா? ஆன்ட்டி.
சீ, வாயை மூடுறா. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது பாரு. என் பொண்ணை அந்த வீட்டை மகாராணி மாதிரி வச்சிருக்காங்க. என் மாப்பிள்ளையோட கால் தூசிக்கு வருவியாட்டா நீ?
ஏட்டி,
வாயை மூடுங்க சொல்லிட்டேன். நீங்கள் என்ன பேசினாலும் நான் அமைதியில கேட்டுட்டு போகணுமோ? அது இனிமேலும் நடக்காது. என் பொண்ணுக்கும் சிவாவுக்கும் தான் கல்யாணம். என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியேன்னு எனக்கும் தெரியும். அது மாதிரி அந்த செல்வாவோட ஃபேமிலி யாருன்றதும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுன்ற விஷயமும் எனக்கு தெரியும்.
இது இது எப்படி இவளுக்கு தெரிஞ்சது? அப்பா, ஒருவேளை இவர் தான் சொல்லிட்டாரோ? அதாண்டாமா அவனுக்கு தெரியல.
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது சொல்லிட்டேன். ஆமாம், என் பொண்ணுக்கு இவனை பிடிக்கல. அதுக்கு என்ன பண்ண சொல்லுவியா? செல்வாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல பார்த்ததும் நீங்கள் தானே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அந்த டெண்டர் விஷயத்தில் கோல்மால் பண்ணியிருப்பியேன்னு தான் நினச்சேன். ஆனால் அதை பண்ணுனதே நீங்கள் தான்னு கண்டுபிடிச்சிட்டேன். சிவாவை கொல்ல பார்த்ததும் நீங்கள் தானே தெரியும். காரில் போனப்போ துரத்திட்டு போனதும் நீங்கள் தானே தெரியும். அப்புறம் ஏன்டா இன்னும் போய் அவங்க கிட்ட சொல்லலையேன்னு நினைக்கியலோ? நான் ஏன் போய் சொல்லணும்? சிவா கண்டுபிடிப்பாரு. அதுக்கப்புறமெல்லாம் இருக்குது உங்கள் 3 பேருக்கும்.
ஏட்டி சுகன்யா, வாயை மூடுட்டி. இன்னொரு வார்த்தை பேசுனா அடிச்சு கொன்னே போட்டுருவேன் பாத்துக்க.
அடியா பாப்போம். இதுக்கப்புறம் நீ கொடுக்குறத வாங்கிக்கிட்டு நிற்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை பார்த்துக்க. இந்த வீடும் வேணாம், நீயும் வேணாம். என் பொண்ணு கூடயே போகிறேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க. அடே சோடாப்புட்டி, உன் மூஞ்சிக்கு என் பொண்ணு கேட்குதோ? அவன் மேலே கை வைக்கணும்னு நினச்சா கூட கை இருக்காதுடா. உசுறு மிஞ்சாது சொல்லிட்டேன். இங்கே பாருங்க, அந்த குடும்பத்தோட இனிமே பகை வேணாம். அப்படி வச்சுக்கிட்டிய உங்களுக்கு தான் ஆபத்து சொல்லிட்டேன்.
என்ன சின்னத்துரை, உன் பொண்டாட்டி இப்படி பேசிட்டு போதா? என்னாச்சுது? அப்ப நீ கொடுத்த வாக்கு நடக்கும். நடத்தி காட்டுவான் இந்த சின்னத்துரை. அவ எப்படி அங்க இருக்கான்னு நானும் பாக்குறேன். சவால் அடி விட்டுட்டு போத சவாலு அவனுங்களோட சேர்த்து உன்னைய குழி தோண்டி புதைக்கல என் பேர் சின்னத்துரை இல்லடை. பாத்துக்கிடுதேன். சக்தி.
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, தூக்குடா.
<laughs> நிஜமாவா சொல்லுதியா?
ஆமா, என் பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, அவளை குடோனுக்கு கொண்டு வா. அங்க வச்சு உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
ஆ சரி மாமா, இப்பயே அந்த ஏற்பாடை பண்ணுதேன். மலரு மலர் எனக்கு தான். அவ எனக்கு மட்டும்தான் சொந்தம். அவ என்னோட சொத்து. யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இப்பவே போறேன்.
சின்னத்துரை, நம்ம அவசரப்படுற மாதிரி இருக்கு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாத்துக்கிடலாம். இனிமே ஒவ்வொரு அடியும் இதே மாதிரி விழுகணும். நான் யாருன்றத இனிமேதான் அந்த குடும்பம் பார்க்க போகுது. என் பொண்டாட்டியவே என் பக்கம் திருப்பிட்டானுங்கல்ல. என் பொண்ணு, இப்போ என் பொண்டாட்டி. ஆனா சுகன்யா இப்படி பேசுவான்னு எனக்கு தெரியாது பாத்துக்க. எவனையும் உசுரோட விட மாட்டேன்.
ஆனா அந்த செல்வா, அவனை பத்தி தான் ஊரே சொல்லுதே.
முரட்டு பையன். என்ன பண்ண சொல்லுத? நான் பண்ண போறதை மட்டும் பாரு.
என்னாச்சு மைனி? ஏன் தனியாக பேசணும்னு சொன்னியா? யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இல்லை சொன்னியா? எதுவும் பிரச்சனையா? அது வந்து சிவகாமி.
அத்தை எதா இருந்தாலும் சொல்லுங்க, பார்த்துக்கிடலாம்.
அதான் சொல்லிட்டான்ல, எதா இருந்தாலும் சொல்லேன். என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த சேதுவும் அவன் மாமன் சக்தியும் ரொம்ப பண்ணுதாங்க.
அடங்கவே மாட்டானுங்க போல. என்ன பண்ணாங்க?
மலர மலர
மலர
மலரு அந்த வீட்டு மருமகளாம். அந்த சக்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லுவாரு.
யாரை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? அவ என்னோட சொத்து, அவ என்னோட பொண்டாட்டி.
என் வீட்டு மருமவளை யாராலையும் கூட்டிட்டு போக முடியாது இங்கேருந்து. என் மகனுங்களும் அவனுங்களுக்கு சலிச்சவங்க கிடையாது. இதை நினச்செல்லாம் நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம். எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் அவைய கூட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன் பார்த்துக்கங்க. என்ன சொல்றிய? ஆமாம், சரி விடுங்க மைனி. ஏதாவது சாப்பிட்டீங்களா? வாங்க கீழே போகலாம். டேய் சிவா, என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. ஆனால் மலரு இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது.
பார்த்துக்கிறேம்மா. என்னை மீறி எப்படி போறான்னு நானும் பார்க்கேன். அவன் அப்ப வந்து எப்படி கூப்பிடுதான்னு நானும் பார்க்கேன். எவ்வளோ தைரியம் இருந்தோ ஓ இவனுங்களை சும்மாவே விட மாட்டேன். இதுக்கப்புறம் விட்டு வைக்கிறது தப்பு. யாரு பொண்டாட்டி யார் கல்யாணம் பண்ணுகிறது? அவ என்னோட பொண்டாட்டி, எனக்கு மட்டும்தான் உரிமையானவ. என்னை மீறி யாரும் அவளை தொடக்கூட முடியாதுடா.
மலர், என்னம்மா ஆச்சுது?
எனக்கு தெரியும், நீங்க பேசுனதை நான் கேட்டுட்டேன். என்னை விட்டு போயிட மாட்டீங்களே.
என்னடி பேசுத? என் தங்கம்ல, நீ என் உசுருட்டி, என் பொண்டாட்டி டி.
எனக்கு பயமா இருக்குது.
அப்படிலாம் சொல்லாத டி, நான் இருக்கேன்ல.
இல்லை, என் அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் சொன்னதை செய்வார்ல.
நான் இருக்கிறேன்னு சொல்றேன்ல, என்ன மீறி ஒன்றும் பண்ண முடியாது, சரியா?
நீங்க மட்டும் இல்லைன்னா நான் உசுரோட இருந்துக்கிட மாட்டேன்.
<laughs> அப்படி சொல்லாத டி, நீ என் பொண்டாட்டி டி. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் பாத்தியா? என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கிடுவேன். உன் பக்கத்துல எவனும் வர முடியாது. என்னை மீறி உன்னை யாரும் நெருங்க கூட முடியாது டி.
அந்த நம்பிக்கை இருக்குது, அதனால தானே இங்கே வந்து கிடக்கேன். என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதியா.
அழாத டி, நான் தான் சொல்லுதேம்ல, நீ அழுதா என்னால தாங்கிக்கிட முடியாது டி. அழாத டி. இங்க பாரு, இந்த சிவா இந்த மலருக்கு தான், இந்த மலர் இந்த சிவாவுக்கு தான். என்ன சொல்லு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடலாமா?
ம்.
சரி வா, இப்பயே போய் உன் கழுத்துல தாலி கட்டுதேன்.
சும்மா இருங்க, எப்போ பாரு விளையாட்டு தான். எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லுதேம்ல.
அடி லூசு பொண்டாட்டி, அதான் நான் இருக்கேன்னு சொல்லுதேம்ல. என்ன மீறி உன்னை தொடக்கூட முடியாது டி.
ம்.
ம்.
உறவாக நீயும் சேர உசுரில வீசும் சூற காற்று, பல நூறு கோடி ஆண்டு நிலவில போல வேணும் கூத்து.
அடியே கூட்ட தாண்டி பருந்து வா.
என்னாச்சுது திடீர்னு ஏன் இங்க வர சொன்னியா? கோரம் இல்லாம வர சொல்ல மாட்டியலே. என்ன மணி, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு தான் வர சொன்னேன் பாத்துக்க. அதானே பார்த்தேன், ஆடு தலையை தானா கொடுக்குதேன்னு நினைச்சேன். மணி, உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும் தானே கூப்பிடுவிய? அதுதானே உங்களோட குணமே. சரி விடு, நடந்தது நடந்து போயிட்டு. இதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை பாத்துக்க. எனக்கு உன்னால ஒரு காரியம் ஆகணும். என்ன பண்ணணும்? அந்த மலரை கடத்தணும். என்ன மலரையா? என்ன சொல்லுதியா? அவளை சுத்தி எப்பவும் பாதுகாப்புக்கு ஆள் இருக்குது. இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மணி, பார்த்து பேசு. நான் யாருன்னு தெரியும்ல. உசுறு மிஞ்சணும்னா இதோட ஓடிட சொல்லிட்டேன். அந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காத. அவ்வளவு தூக்குற காரியம் லேஸ்பட்டது இல்ல. மணி, என்ன ஏன் இப்ப இப்படி கத்துத? எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு மலரு வேணும். அவ என்ன கடையில விற்கிற பொம்மையா? அவ வேணும்னு சொன்னா கடைக்காரன் போய் கொடுத்துருவானோ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நக்கல் பண்ணுதியோ? இங்க பாரு சக்தி, நீ என்ன வேலை கொடுத்தாலும் நான் பாக்கேன். ஆனா இது மட்டும் வேணாம். உனக்கு அவியலை பத்தி தெரியாது. அதனாலதான் நானே இந்த ஊரே வேணான்னு ஓடுனேன் பாத்துக்க. டேய், நீ எப்பவும் வாங்குற பணத்தை விட 2 மடங்கு அதிகமா தரேன். என்ன சொல்லுத? 2 மடங்கா? ஆமா, அப்பனா ஓகே தான். பொண்ணோட வரேன். அந்த மலரு எனக்கு மட்டும்தான். அவ எனக்கு வேணும். இந்தா.
வேலையை முடிச்சிட்டு மீதியை வாங்கிக்க. டேய், என்ன பண்ணணும்னு தெரியும்ல? ம், நாங்க பாத்துக்கிடுதோம். ஆனா அவகிட்ட நெருங்க கூட முடியாது, பாத்துக்கோங்க. எப்படிடா? அத நாங்க பாத்துக்கிடுதோம், சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாத. தூக்கிட்டு சொல்லுதோம். ஆனா எக்காரணத்தை கொண்டு என்னை பத்தி தெரியக்கூடாது. எவ்வளவு சீக்கிரத்துல வேலை முடிக்க முடியுமோ முடிச்சிட்டு கால் பண்ணுங்க. நான் வரேன். அவனுங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும். அதுலயே அந்த போலீஸ்காரன் கிரிமினல் பார்த்துக்க, ஈஸியா மோப்பம் பிடிச்சிருவான். அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கடா. நாங்க பார்த்துக்கிடுதோம். பார்க்கத்தானே போறேன். என்னத்தை பார்த்து கிழிக்க போறியான்னு உங்க பாச்சாலும் அவன்கிட்ட செல்லுபடி ஆகாதுடா. அவன் மா வீரன். அவளை தொட நினைச்சா கூட தொட முடியாது பாத்துக்க. ஏன் பக்கத்துலயே நெருங்க முடியாது. நெருப்புடா.
நான் ராஜா, நான் ராஜா, எங்கேயும் நான் ராஜா, நான் ராஜா, நான் ராஜா.
சரி, பார்த்து வேலையை முடிச்சிட்டு சொல்லுங்க. ஓகே.